4.5 ஏக்கர் சார் மொத்தம்.
அப்படியா?
ஆமாம், 4.5 ஏக்கர் புஞ்சில் வருது.
அது என்ன ஓடையாது?
அதுக்கு பின்னால் ஓடை.
அதுக்கு மரம்.
ஆமாம், அதுக்கு பின்னால் ஓடை. ஓடை தான், நம்ம தெரியுதுங்களா? ஓடை தான் அது. ஸ்கொயராக அப்படியே அந்த வரப்பு வரைக்கும் வச்சுங்களேன்.
இந்த பயிர் இருக்கிற மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம், அந்த சவுக்கு சின்னதாக சவுக்கு இருக்குங்க.
ஆமாம், அதுவும் இதில் சேர்ந்து அது வேறு ஒருத்தங்க.
சின்ன சவுக்கு வேற ஒருத்தவங்களுக்கு தான், அது வேற ஒருத்தவங்களுக்கு. அது கீழே வரப்பு இருக்கு பாருங்க.
அப்புறம் போயிட்டு அப்படி போகணுமா உள்ள?
ஆமாம், அப்படி போய் அப்படி திரும்புது வச்சுங்களேன்.
லொக்கேஷன் மட்டும் கொஞ்சம் எடுத்து அனுப்புங்க.
இதான் உங்களுக்கு அனுப்புகிறோம் அனுப்புகிறோம் அனுப்புகிறோம்.
திண்டிவனம் எவ்வளோ தூரம்னு பார்க்கலாம்.
உள்ள மண்ணெல்லாம் இருக்குப்பா, தண்ணியாக இருக்கு.
இல்லை இப்படி வாங்க, அப்படி கொஞ்சம் இப்படி வந்து இப்படி பாருங்க. இந்த கல் போட்டுருக்காங்க.
கல்
ஆமாம் ஆமாம், மொத்தம் 4.5 ஏக்கர் சார் இது.
ஊர் எதுவும் கிட்ட இல்லையா சார்?
சார் இது ஃபுல்லாக வில்லேஜ் தான் சார். இதுலேருந்து ஒரு 8 வில்லேஜ் கிட்ட, 10 15 வில்லேஜ் கிட்ட வில்லேஜ் சார்.
அப்படியா?
ஆமாம், இப்படியே கொஞ்சம் லெஃப்ட் போனால் திண்டிவனம் போவோம்.
ஆ.
அப்படியே நேராக நம்ம மயிலம் போய் பாண்டிக்கு போவோம்.
என்ன ஏரியா அதுக்கு பேர்? என்ன வில்லேஜ் பேர்?
அதாவது வந்து என்ஹெச் இருக்குங்களா, திண்டிவனம் கோர்ட்டு இருக்குது பாருங்கள்.
ஆமாம்,
திண்டிவனம் கோர்ட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. இந்த இடம் சைட்டு ஜக்காம்பேட்டை சொல்லுவாங்க, அந்த ஊருக்கு ஜக்காம்பேட்டை.
அது ரைட்டு. ஜகாப்பே.
அப்படியே இந்த கரும்பு ஃபுல்லாக தெரியுதுங்களா?